நண்பர்களே, 2 நாட்கள் முன்பாக மகத்தான அறிவியலாளரான Dr.K Kasturirangan அவர்களை நாம் இழந்து விட்டோம். கஸ்தூரிரங்கன் அவர்களை சந்தித்த போதெல்லாம் நாங்கள் பாரத நாட்டு இளைஞர்களின் திறன்கள், நவீன கல்வி, விண்வெளி விஞ்ஞானம் போன்ற விஷயங்கள் குறித்து நிறைய பேசுவோம். விஞ்ஞானம், கல்வி மற்றும் பாரதத்தின் விண்வெளி திட்டத்தின் புதிய உயரங்களை அளிப்பதில் அவருடைய பங்களிப்பு எப்போதுமே நினைவில் கொள்ளப்படும். அவருடைய தலைமையின் கீழ்தான் இஸ்ரோ அமைப்புக்கு புதிய அடையாளம் கிடைத்தது. அவருடைய வழிகாட்டுதலில் விண்வெளி திட்டம் அடைந்த முன்னேற்றத்துக்கு உலக அளவிலான அங்கீகாரம் கிடைத்தது. இன்று பாரதம் எந்த செயற்கைக்கோள்களை பயன்படுத்தி வருகின்றதோ அவற்றில் பல டாக்டர் கஸ்தூரிரங்கனின் கண்காணிப்பில் ஏவப்பட்டன. அவருடைய ஆளுமை தொடர்பான மேலும் ஒரு சிறப்பான விஷயம் என்னவென்றால், இது இளைய தலைமுறையினருக்கு ஒரு படிப்பினையாக இருக்கும். அவர் எப்போதுமே புதுமைகள் படைத்தலுக்கு மகத்துவம் அளித்து வந்திருக்கிறார். புதியன கற்றல், தெரிதல், புதியன படைத்தல் பற்றிய அவருடைய தொலைநோக்கு மிகவும் உள்ளெழுச்சியூட்ட வல்லது. Dr.K Kasturirangan அவர்கள் தேசத்தின் புதிய தேசிய கல்விக் கொள்கையை தயாரித்து அளிப்பதிலும் கூட மிகப்பெரிய பங்களிப்பை அளித்திருக்கிறார். டாக்டர் கஸ்தூரிரங்கன் 21ஆம் நூற்றாண்டின் நவீன தேவைகளுக்கு ஏற்ப முன்னோக்கு பார்வை கொண்ட கல்விச் சிந்தனையை முன்வைத்தார். தன்னலமற்ற தேச சேவை மற்றும் தேச நிர்மாணம் ஆகியவற்றில் அவருடைய பங்களிப்பு என்றும் நினைவில் கொள்ளப்படும். Dr.K Kasturirangan அவர்களுக்கு பணிவுணர்வோடு நான் என் ஸ்ரத்தாஞ்சலிகளை அளிக்கிறேன்.